அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy யின் எழுபத்து ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு நூற்று எழுபத்து ஒரு பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பிரார்த்தனை வடசென்னை ஐயப்பன் கோவிலில் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் துவக்கி வைத்தார். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy யின் எழுபத்து ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு தண்டையார்பேட்டை வடசென்னை ஸ்ரீ சாஸ்தா ஐயப்பன் சன்னிதானத்தில் கழக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை சார்பில் மாநில துணை செயலாளர் கே வி எஸ் சுபா தேவராஜ் தலைமையில் நூற்று எழுபத்தி ஒரு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை வழிபாடு செய்து திருவிளக்கு பூஜையை துவக்கி வைத்து பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பிரார்த்தனையுடன் புடவைகள் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் R Nithyanandam, N M Bhaskaran, கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணை செயலாளர் நேதாஜி கணேசன், வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளர் இ பாலமுருகன், துணை செயலாளர் ஆர் மதுரை வீரன், மாவட்ட பொருளாளர் ஏ கணேசன், வட்டக்கழக செயலாளர்கள் M Mala, K P Kannan மற்றும் நிர்வாகிகள் Pulimurugan, P M Kutty, R Gopi, Jeevitha, L Anandhi, வழக்கறிஞர் லோகநாதன், மேகனா, V Shanthi, V Duraibabu, mechanic Selvam உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.